சந்திரன் வணங்கிய கருமாரி. எப்பொழுது சந்திரன் கருமாரியை வணங்கினான்? நமக்கெல்லாம் தெரியும், தட்சனின் சாபத்தால் சந்திரனுடைய 16 கலைகளும் குறையத் தொடங்கின. அப்பொழுது அவன் சிவபெருமானை தஞ்சமடைந்தான். சிவபெருமான் தனது திருமுடியில் இருத்தி கலைகள் வளருமாறு அவனுக்கு அருள் புரிந்தார். ஆனால் தேய்பிறையின் போது என்ன செய்வேன் என்று வாட்டமுற்றான். வாட்டமுற்ற சந்திரனுக்கு சிவபெருமான் பகர்வார், திருவேற்காடு சென்று கருமாரி தேவியை வணங்கு, உனது குறைகள் தீரும் என்று சொன்னார். சந்திரனும் திருவேற்காட்டுக்கு சென்று கருமாரி தேவியை வணங்கினான். கருமாரி தேவியானவள் சந்திரனுக்கு அருள் புரிந்து கோரலுற்றால், என்னாதன் கண்ணுதலோன் அளித்த நிலை முறையிற்று சிவச்சென்னி மிசை உற்றாய், என்னாதன் அருளுரையால் இங்குற்றாய் அடிபணிந்து இன்னருளை நாடி நின்றாய், என்னாதன் அளித்த திரு நீற்றிதனை நாடோறும் மெய் அணிந்தால் கவலை நீங்கும், பொன்மேனி சிவனாகி உற்றேன் என் திருமுடியில் அமருக என்று ஆணையிட்டாள். ஆம், அவ்வாறு கருமாரியின் திருமுடியில் சந்திரன் அமர்ந்தான். தேவர்கள் யாவரும் போற்றினர். சந்திரனும் தேய்கின்ற நிலையை நினைத்து அஞ்சாமல் தேவி அவள் திருவடியை போற்றி வணங்கி வரம் பெற்றான். நாம் இந்த நிலையை நினைத்து நாமும் கருமாரி தேவியை வணங்கினால் நமது குறைகள் எல்லாம் நீங்கும். ஜெய ஜெய சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி.